மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, பீச்சுக்கு தான் போலாமா? சொல்லுமா சொல்லுமா, என்ன வேணும் சொல்லுமா? அத்தம்மா அத்தம்மா, அத்த பெத்த முத்தம்மா.
வாடி பொட்ட புள்ள, வளைஞ்சு நெளிஞ்சு போற புள்ள, கண்ணடிச்சு பார்த்தாலும் கண்ட கல்ல. மாமன் எங்க இருக்கா, நீ எங்க போற புள்ள, சொன்னா நான் வார பின்னால. கண கண கணம்மா, மீன் வாங்க பொல்லம்மா, மீன் வாங்க பொல்லம்மா, பீச்சு கத்தா பொல்லம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம அங்கே யூடியூப்பில் நம்ம போடிய ஷார்ட்ஸ் எல்லாம் என்ன செய்யணும்னா இப்படி ஒரு லிஸ்ட்டில் வந்துடும் பார்த்துருங்க மேலே. இவங்க அடுத்து நான் இப்போ அந்த லிஸ்ட்டில் வந்திருக்கணும். எத்தனை எத்தனை ஆட்கள் பார்த்தாலும் ஒரு அந்த வீடியோ வந்து ஒரு 250 ஒரு 300 பேர் பார்த்தா கூட என்ன செய்யணும்னா மேலே இந்த லிஸ்ட்டில் வந்துடும் பார்த்துடுங்க. அந்த வீடியோ இங்கே காணவே காணோம். இப்பொழுது புரிகிறதா? யாருமே நம்ப மாட்டீங்க. இந்த சீனாய் ஓநாய் பேனாய் எல்லாம் நம்மகிட்ட விளையாடுங்கன்னா யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. என்னுடைய இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இல்லை, பாருங்கள், நல்லா தேடி பாருங்கள், இல்லை. இந்த 732 பேர் இதெல்லாம் இங்கே லிஸ்ட்டில் வரதான் செய்யும். யார் இந்த லிஸ்ட்டில் இது போட்டாலும் என்ன செய்யணும்னு சொன்னால் என்ன பாருங்கள், 476 பேர் தான் வியூஸு. எத்தனை வியூஸ் போயிருக்கோ அது என்ன செய்யும், கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் வந்துகிட்டே தான் இருக்கும். அதான் முறைப்படி யூடியூப்பில் உள்ள வரைமுறைகள். பாருங்க, இந்த இதில் வரவே இல்லை என்னுடைய அந்த ஷார்ட்ஸு. அப்போ நம்ம நம்பலாமா நம்ப கூடாதா? ஒரு சீனாய் விளையாடியான்னு சொன்னால் நம்புவீங்களா? இனியாவது நம்புவீங்களா? யாருமே நம்பலை பார்த்துடுங்க. நான் வந்து ஏதோ இந்த கிராக் பண்ணியது போல். ஆ இப்படி தான் முறைப்படி. அதுபோல் இது இந்த சவுண்டை நம்ம யூஸ் பண்ணியோன்னா இந்த வந்து யூஸ் this sound அப்படி தான் வரும் பார்த்துடுங்க. இன்னொரு வீடியோவில் எப்படி வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜாயின் this trend, இதில் நம்ம ஜாயின் பண்ணியமான்னு கேட்குது பாருங்கள். இப்போ வந்து இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் பார்த்துடுங்க. நான் போடுறது மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு அடைய வேண்டும். அதுபோல் இந்த யூடியூபர்ஸ்களை எல்லாம் இப்படி தடுக்கிற இந்த கும்பலை வந்து நம்ம கையோட தூக்கி ஒரு பெரியது ஒரு அபராதம் விதிக்கணும் அவங்களுக்கு எல்லாம். அப்போ தான் இப்படிப்பட்ட கும்பல் எல்லாம் திருந்துவாங்க. அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே கூகுள் வரை போய் சேரணும். கூகுளில் ஒரு இம்பார்ட்டண்டான பர்சனுக்கு வந்து போய் சேரணும். இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அப்பொழுது தான் இந்த உலக மக்களுக்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். நன்றி, வணக்கம்.